வணக்கம். இன்றைய செய்திகள். சென்னை பெருநகர காவல்துறையின் பாலியல் தொழில் தடுப்பு பிரிவு காவல் ஆய்வாளர் வீட்டில் ஊழல் ஒழிப்புத் துறையினர் சோதனை நடத்தினர். சென்னை பெருநகர காவல்துறையின் பாலியல் தொழில் தடுப்பு பிரிவு காவல் ஆய்வாளராக பணியாற்றுபவர் ராஜலட்சுமி. இவர் குடும்பத்துடன் சென்னை அண்ணா நகரை அடுத்த திருமங்கலத்தில் welcome காலனியில் வசித்து வருகிறார். இந்நிலையில் அவரது வீட்டிற்கு ஊழல் ஒழிப்பு பிரிவு போலீசார் திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். 4 மணி நேர சோதனைக்கு பிறகு சில ஆவணங்களை கையோடு எடுத்துச் சென்றதாக கூறப்படுகிறது. காவல் ஆய்வாளர் ராஜலட்சுமி மீது வந்த தொடர்ச்சியான புகாரின் அடிப்படையில் இந்த சோதனை நடத்தப்பட்டதாக ஊழல் ஒழிப்புத்துறையினர் தெரிவித்துள்ளனர். பகுஜன் சமாஜ் கட்சியின் முன்னாள் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைதான வழக்குரைஞர் அருளுக்கு மருத்துவ காரணங்களுக்காக 8 வாரம் இடைக்கால பிணை வழங்கி சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சேலத்தில் நடைபெற்ற தவெக பிரச்சார பொதுக்கூட்டத்தில் உயிரிழந்த இளைஞரின் குடும்பத்திற்கு தேவையான உதவிகள் செய்து தரப்படும் என்று தவெக இணை பொதுச் செயலாளர் CTR Nirmalkumar தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடி மிகவும் விவரம் தெரிந்தவர், நான் அவரை குறைத்து பேச மாட்டேன் என்று திமுக MP சிவா புகழ்ந்துள்ளார். கடந்த 25 ஆண்டுகளாக டெல்லியில் இருக்கிறேன். ஹிந்தி எனக்கு தெரியாது, ஆங்கிலத்தை வைத்துதான் பிழைப்பு நடத்துகிறேன். நாடாளுமன்றத்திற்கு பிரதமர் மோடி வரும்போது அங்கிருப்போர் அனைவரையும் பார்த்து நமஸ்காரம் என்பார். என் அருகில் வரும்போது மட்டும் வணக்கம் சிவா என அழகு தமிழில் வணக்கம் சொல்வார். அவர் சாதாரணமானவர் அல்ல, மிகவும் விவரம் தெரிந்தவர். அவரை எப்போதும் நான் குறைத்து பேச மாட்டேன். எம்பிக்கள் எந்த மாநிலத்தைச் சேர்ந்தவரோ அந்த மாநில மொழியில் வாழ்த்துச் செய்தி அனுப்புவார் பிரதமர் மோடி என்றும் திருச்சி சிவா கூறியுள்ளார். தேர்தல் அறக்கட்டளை வாயிலாக கடந்த 2024-25 3,826 கோடி ரூபாய் பெறப்பட்ட நிலையில் அதில் 82% 3,157 கோடி ரூபாயை பாஜக பெற்றுள்ளதாக ஜனநாயக சீர்திருத்த சங்கம் தெரிவித்துள்ளது. நாட்டின் வடக்கு பகுதியில் நிலவிய எல்லை பிரச்சனையை தீர்க்க சீனாவுடன் பஞ்சசீல ஒப்பந்தத்தை முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேரு விரும்பியிருக்கலாம். இருப்பினும் அந்த பிரச்சனை இன்னும் தீர்க்கப்படாமலேயே உள்ளது என்று முப்படை தலைமை தளபதி அனில் சௌஹான் தெரிவித்துள்ளார். அடுத்த 5 ஆண்டுகளில் மேலும் 50 விமான நிலையங்களை உருவாக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் இது நாட்டின் ரியல் எஸ்டேட் துறைக்கு மிகப்பெரிய வாய்ப்புகளை உருவாக்கி தரும் என்றும் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு தெரிவித்துள்ளார். மக்களவையில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்திக்கு எதிராக ஏற்கனவே பாஜக MP சார்பில் பதவி நீக்க தீர்மான நோட்டீஸ் கொடுக்கப்பட்டுள்ளதால் அவருக்கு எதிராக உரிமை மீறல் தீர்மானம் கொண்டு வரும் திட்டத்தை மத்திய அரசு ஒத்திவைத்துள்ளது என்று நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார்.
அமெரிக்காவில் இருந்து $100 பில்லியன் மதிப்பில் விமானங்கள், விமான என்ஜின்கள், உதிரிபாகங்கள் வாங்குவதன் மூலம் இந்தியாவில் விமான கட்டண குறைப்பு, சுற்றுலா மேம்பாடு போன்றவற்றை பெரிய அளவில் மேற்கொள்ள முடியும் என்று வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். தலைநகர் டெல்லியில் இருவேறு போதைப் பொருள் வழக்குகளில் தொடர்புடைய 68 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளதாக டெல்லி காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மாநிலங்களவையில் தனது உரையில் நீக்கப்பட்ட பகுதிகளை மீண்டும் சேர்க்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே விடுத்த கோரிக்கையை அவைத்தலைவர் CP Radhakrishnan நிராகரித்துள்ளார். அவைத்தலைவரின் முடிவை கேள்வி எழுப்ப முடியாது என்றும் அவர் அப்போது குறிப்பிட்டார். காங்கிரஸ் MP ராகுல் காந்தியை அறிக்கை வீரர் என்று மத்திய அமைச்சரும் பாஜக மூத்த தலைவர்களில் ஒருவருமான தர்மேந்திர பிரதான் கேலியாக குறிப்பிட்டுள்ளார். ஒவ்வொரு நாளும் ஏதேனும் ஒரு காரணத்தை கண்டுபிடித்து நாடாளுமன்றத்தை முடக்கும் செயலில் காங்கிரஸ் ஈடுபட்டு வருகிறது. இது அக்கட்சியின் அன்றாட செயலாக மட்டுமல்லாது அடையாளமாகவும் மாறிவிட்டது. ஒவ்வொரு கூட்டத்தொடரிலும் ஒரே கருத்தை தெரிவித்து திரும்ப திரும்ப அவையில் காங்கிரஸ் முழக்கமிடுகிறது, சப்தம் எழுப்புகிறது, பொய்களை சொல்கிறது. இது ஜனநாயக விதிகளை அப்பட்டமாக மீறும் செயலாகும் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியும் தனக்கு இருக்கும் பொறுப்பை மறந்து இதே பாதையில் செல்கிறார். அரசமைப்பு, ஜனநாயகம், ஜனநாயக அமைப்பு, நாடாளுமன்ற நடைமுறைகள் அல்லது மக்களுக்கான வாக்களிக்கும் உரிமை மீது ராகுல் காந்திக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் நம்பிக்கை கிடையாது என்றும் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.